நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதியன்று புதுச்சேரிக்கும் நாகைக்கும் இடையே கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முக்கியமாக கவனிச்சுக்கோங்க, இது புயலாக கரையை கடக்க போதா அல்லது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரை கடக்க போதா அப்படிங்கிறத மிக முக்கியமாக நம்ம பார்க்கணும். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் லைக் பண்ணாமல் இருக்கீங்க, கொஞ்சம் சீக்கிரமாக அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, இப்போ தான் முத முதல்ல பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வரக்கூடிய நாட்களில் புயல்கள் பற்றின தகவல் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு அறிவிப்புகளில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமாக வேகமாக சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் மட்டுமே பார்த்துட்டு பயன் பெறாதீங்க, மற்றவர்களும் பார்க்கட்டும், அவங்களும் பயன் பெறட்டும். நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அன்று நம்ம தேதி குறிக்கப்பட்டிருக்கிறது. கனமழை முதல் மிக கனமழையும் கடலோர மற்றும் கடலொட்டிய இடங்களில் அதி கனமழையும் கண்டிப்பாக பதிவாகும். இந்த FENGAL புயல் பற்றின முழு தகவலை தான் இந்த வானிலை அறிக்கையில் நம்ம பார்க்க போகிறோம். நேற்று வரைக்கும் எந்த பகுதிகளுக்கு போகும் அப்படிங்கிறது இனி வரும் நாட்களில் அறிவிக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். இப்போது எந்த பகுதிகளுக்கு போகிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். வங்கக்கடலில் புதிய புயல் நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி உருவாகி தமிழ்நாட்டை தமிழ்நாட்டையே நோக்கி நகரும். நிறைய பேர் ஆந்திரா போகுமா, தெற்கு ஆந்திரா பக்கம் ஓடி போயிருமா, அல்லது ஒரிசா பக்கம் ஓடி போகுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எங்கேயும் போகாது, தமிழ்நாட்டிற்கே வருவதற்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் எதிர்பார்க்கப்படுகிறது. நிச்சயமாக இது தமிழக கடலோர மாவட்டங்களை நோக்கி தான் நகரப்போகுது. அதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வந்து தேவை கிடையாது. இது ஏன் தமிழ்நாட்டை நோக்கி தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் வரைக்கும் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அது இப்போ சொல்கிறோம். ஏங்க இதுவும் ஒரிசா போகலாம்ல, இந்த புயல் மட்டும் ஏங்க தமிழ்நாட்டுக்கு வருதுன்னு சொல்லி சில பேர்லாம் ரொம்ப புயல் வரலங்கிறதுனால ரொம்ப ஆதங்கத்தில் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இது மட்டும் ஏங்க தமிழ்நாட்டுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஏன் முதல்ல இது தமிழ்நாட்டிற்கு வருகிறது அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக சொல்கிறோம். வங்கக்கடலில் இந்த புயல் பொறுத்தவரை FENGAL புயல் உருவாகும் போது நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் பலமான சூறாவளி இருக்கும். நல்லா கவனிச்சுக்கோங்க, கரையை கடக்கும்போது கிடையாது, வங்கக்கடலில் உருவாகுது இல்லையா, நவம்பர் இருபத்தி நாலு உருவாகும் போது இது வந்து புயலாக மாறும்போது நூறு முதல் நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகம் வரைக்கும், சில சமயங்களில் நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகம் வரைக்குமே கூட வங்கக்கடலில் ரொம்ப தீவிரமாக இருக்கும். வங்கக்கடல் பகுதிகளில் புயலாக இருக்கும்போது அதிக காற்றோட அதிக மழையோட வங்கக்கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய இந்த FENGAL புயல் பொறுத்தவரை ரொம்ப உக்கிரமாக இருக்கும். கடலும் ரொம்ப சீற்றமாக இருக்கும். கடலோர பகுதிகள் நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, அதுக்கப்புறம் கடலூர் மாவட்டம், புதுச்சேரி போன்ற இடங்கள், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர் என அனைத்து கடலோர பகுதிகளும் கடல் சீற்றம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். இது FENGAL புயலாக இருக்கும் வரைக்கும். அப்போது இதனுடைய நிலைமை என்னங்க ஆகும், அதுக்கடுத்து என்ன ஆகும்? FENGAL புயலாக மாறிடும், அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு சொல்லி கேட்குறீங்களா? கடலோர மாவட்டத்தை நெருங்கும் பொழுது நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த இடம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கடலோர மாவட்டத்தை நெருங்கும் பொழுது வலு சற்று குறைந்து அதே நூற்றி இருபது அதே நூற்றி பத்தோடு அப்படியே நமக்கு வரப்போகிறது கிடையாது கடலூர் மாவட்டத்துக்கு அல்லது புதுச்சேரி பகுதிகளுக்கு. ஸோ கொஞ்சம் வலு குறைஞ்சிரும், அதோடைய வேகத்தன்மை அப்படிங்கிறது கொஞ்சம் குறைஞ்சி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரை கடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஒரு புயலுங்கிறது வேற, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அப்படிங்கிறது வேற. புயல் சின்னம்ங்கிறது தொண்ணூறு முதல் நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் வர வரக்கூடியது தான் அது ஒரு புயலாக பார்க்கப்படுது. ஆனால் இந்த FENGAL புயல் பொறுத்தவரை வங்கக்கடலில் ரொம்ப தீவிரமாகவும் உக்கிரமாகவும் இருந்தாலும் கரையை நெருங்கும் பொழுது வலு சற்று குறைந்து, மழையில கிடையாது காற்றுல காற்றுல வலு சற்று குறைந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக, அதாவது எத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் இப்போ சொல்கிறோம் நம்ம, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் எதிர்பார்க்கலாம். சரிங்க, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம்னு சொல்கிறீங்க, காற்றுடைய வேகம் வந்து அறுபது முதல் எழுபது வரைக்கும் அல்லது எண்பது வரைக்கும் இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ எந்த பகுதிகளுக்கு இது கரையை கடக்கும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். புதுச்சேரிக்கும் நாகப்பட்டினத்திற்கும் இடையே கரை கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் எதிர்பார்க்கப்படுது. அல்லது மரக்காணம் பகுதிகள் கூட வைத்துக் கொள்ளலாம். மரக்காணத்திற்கும் நாகப்பட்டினத்திற்கும் இடையே கரையை கடக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகளும் அதிகமாக இருக்குது. விழுப்புரம் மாவட்டம் கடலோர பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மரக்காணத்திலிருந்து மரக்காணத்திலிருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் இந்த பகுதியை நம்ம வைத்துக் கொள்ளலாம். அல்லது புதுச்சேரிக்கும் நாகப்பட்டினத்துக்கும் இடையே கரை கடப்பதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. ஆனால் அது எந்த ஊருங்கிறத வரக்கூடிய நாட்களை உங்களுக்கு நம்ம சொல்கிறோம். இன்ன வரைக்கும் அந்த ஊர் வந்து நமக்கு உறுதியாகலை. இந்த ஊருக்கு தான் போக போகுது, கடலூரா, மயிலாடுதுறையா, சீர்காழியா அல்லது தரங்கம்பாடியா, இந்த மாதிரி எந்த ஊரும் இது வரைக்கும் நமக்கு இன்னும் துல்லியமாக நமக்கு உறுதியாகலை. இந்த ஊர் பெயரை வந்து நம்ம இன்னும் கொஞ்ச நாள் கழித்து சொல்கிறோம். அதாவது ஒரு ஒரு ஓரிரு நாட்களில் உங்களுக்கு அறிவிப்புகள் வந்துடும். இப்போதைக்கு எந்த பகுதிகளுக்கு போக போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இது புயலாக கிடையாது, ஒரு தாழ்வு மண்டலமாகவே இந்த பகுதிகள் புதுச்சேரிக்கும் நாகப்பட்டினத்துக்கும் இடையே கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. காற்றின் வேகம் நல்லா கவனிச்சுக்கோங்க, இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான தகவல். காற்றுடைய வேகம் எந்த அளவுக்கு இருக்கும்? புதுச்சேரிக்கும் நாகப்பட்டினத்துக்கிட்ட வரும்போது காற்றுடைய வேகம் அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகம் வரை. இதெல்லாம் அந்த தாழ்வு மண்டலமாக வரும்பொழுது அதனுடைய காற்றுடைய வேகம் தான். சராசரியாக அழுவ அறுபது முதல் அறுபது முதல் எழுபது வரைக்கும் இந்த காற்றுடைய வேகம் இருக்கும். சில சமயங்களில் எண்பது கிலோமீட்டர் வேகம் வரை பலத்த சூறாவளி காற்று வீச வாய்ப்பு இருக்கு.
சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் அறுபது கிலோமீட்டர் முதல் எழுபது கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் காற்று வீச வாய்ப்பு. கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், அதைத் தொடர்ந்து நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்களில் அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகம் வரைக்கும், சில சமயங்களில் எண்பது கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் பலத்த சூறாவளி காற்று அப்படிங்கிறது இந்த காற்றுடைய வேகத்துக்குள்ளதான் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் நூற்றி முப்பதா இல்லை நூற்றி நாற்பது கிலோமீட்டர் வேகமா அப்படின்னு சொல்லி கஜா புயல் மாதிரி வருமா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரிலாம் நமக்கு அந்த அளவுக்கு வாய்ப்பு கிடையாது. ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அந்த காற்றுடைய வேகம் மட்டும் சற்று குறையும், மழையில எந்த குறையும் கிடையாது. எல்லா பகுதிகளுக்கும் நல்ல ஒரு மழை கிடைக்கும், தீவிரமான மழை உண்டு. ஒரு தாழ்வு மண்டலம் கரையை கடந்தால் எந்த அளவுக்கு ஒரு மழை கிடைக்குமோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு மிக தீவிரமான மழை பொழிவு அது எல்லாமே பதிவாகும். வெள்ளப்பெருக்கு ஏற்படுமான்னு கேட்குறீங்க, அதில் என்ன சந்தேகம்? கடலோர மாவட்டத்தில் தாழ்வான பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்படும். நாகப்பட்டினம் போன்ற டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழை ரொம்பவே அதிகமாக ஒரு பக்கம் காத்துக்கிட்டு இருக்கு. ஆகவே அதி கனமழை பொறுத்தவரை அதி கனமழை நிச்சயமாக இருக்கும். நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி மாலை நேரங்களில் கனமழை சற்று வலுவாக ஆரம்பித்து நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரை முழுவதுமாக, நவம்பர் இருபத்தி ஏழு முழுவதுமாகவே மழை விடாமல் பதிவாகிட்டே இருக்கும். காற்றும் நமக்கு வந்து அதிகமாக பதிவாக வாய்ப்பு. கடலோர மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் மிக கனமழையும் ஓரிரு இடங்களில் அதி கனமழையும் எதிர்பார்க்கலாம். சென்னை முதல் நாகப்பட்டினம் வரைக்கும் கன முதல் மிக கனமழைங்கிறது சராசரியாக ஆவரேஜ் ரெயின்ஃபாலே நமக்கு வந்து மிக கனமழையாக இருக்க போது. அதில் குறிப்பிட்டு சில பகுதிகள், உதாரணமாக இந்த மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூர் மாவட்டம் என குறிப்பிட்டு ஒரு சில பகுதிகள் ஆங்காங்கே மட்டும் சற்று மழையினுடைய தீவிரம் அதிகரித்து அதி கனமழையாகவும் எதிர்பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டிலும் நமக்கு மழை வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்காக புதுச்சேரி, நாகப்பட்டினம் தான் சொல்லியிருக்காங்க, சென்னை பற்றி பேசவே இல்லை, சென்னை பற்றி பேசவே மாட்டுறாங்க அப்படிலாம் நீங்கள் நினைக்க தேவையில்லை. தமிழ்நாட்டுக்கு எந்த இடத்துல, அதுவும் வட தமிழக கடலோர மாவட்டத்தில் புதுச்சேரிக்கும் நாகப்பட்டினத்துலேயும் சரி, அல்லது எந்த பகுதிகளில் கரையை கடந்தாலுமே மழை பொழிவுங்கிறது எல்லா இடங்களுக்குமே தான் இருக்க போகுது. அங்கே இருக்கும் அதனால இங்கே இருக்காது அப்படிலாம் எதுவுமே இல்லை. தொடர்ந்து அனைத்து பகுதிகளுக்கும் கனமழையானது ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதில் குறிப்பாக டெல்டா மாவட்டத்தில் டெல்டா மாவட்டத்தில் சற்று அதிக மழை பொழிவு இந்த புயல் காரணமாக எதிர்பார்க்கப்படுகிறது. சரி, அடுத்து வரக்கூடிய இரண்டு நாட்களுக்கு வானிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுட்டு போங்க. இன்னைக்கும் நாளைக்கும், அதாவது அடுத்து வரக்கூடிய இன்று மாலை நேரங்கள் இன்று மாலை நேரங்கள் இரவு நேரங்கள், நாளை அதிகாலை நேரங்கள் வரைக்கும் டெல்டா மாவட்டத்தில் விட்டு விட்டு கனமழை தொடர வாய்ப்பு இருக்குது. அடுத்த வாரம் தான் நமக்கு FENGAL புயல், இந்த வாரம் கிடையாது. நிறைய பேர் இப்போவே FENGAL புயல் வந்துருச்சான்னு கேட்குறீங்க. அடுத்த வாரம் தான், அதுக்காக தான் டேட்லாம் நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனால் டேட்டை கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க.
இப்போ நமக்கு இன்றைக்கும் நாளைக்கும் மழை பொழிவு பொறுத்தவரை டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரியில் இன்று மற்றும் நாளையும் கனமழை தீவிரமாக வாய்ப்பு. அதிகாலை நேரங்களிலும் மழை எதிர்பாருங்க. சில இடங்கள் நாகப்பட்டினம் போன்ற மாவட்டங்களில் இன்றைக்கு இரவு நேரங்களிலும் மழை வர வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து வரும் இரண்டு நாட்களுக்கு விட்டு விட்டு பரவலாக கனமழை டெல்டா மாவட்டத்திலும் தென் மாவட்டத்தினுடைய கடலோரத்தில் மட்டும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் போன்ற கடலோரத்தில் மட்டும் கனமழை அதிகமாக இருக்கும். மதுரை, திண்டுக்கல் இங்கெல்லாம் நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களிலும் பொதுவாக வானம் மேகமூட்டம், பனிப்பொழிவாக இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களிலும் அடுத்து வரும் இரு தினங்களுக்கு வானம் மேகமூட்டம், அதிகாலையில் பனிப்பொழிவு இருக்கும். மழைன்னு சொல்லியிருக்கிறது ஒரு ஆறு முதல் ஏழு மாவட்டங்களில் இன்றைக்கும் நாளைக்கும் மழை எதிர்பாருங்க. இந்த நாகப்பட்டினத்திலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய கோஸ்டல் ஏரியாஸ், அதாவது கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு மட்டும் இன்று இரவு மற்றும் நாளை அதிகாலை வரைக்கும் மழை தொடர வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் நாகப்பட்டினத்துலேயும் மழை ஓய்வு கொடுத்துரும். வரக்கூடிய வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமையெல்லாம் பெருசாக மழை இருக்காது. நமக்கு டெல்டா மாவட்டத்தில் இந்த புதன்கிழமை வரைக்கும் நல்ல மழை, அதான் நாளை வரைக்கும் நல்ல ஒரு தீவிரமான மழை இருக்கும். அதுக்கப்புறம் படிப்படியாக மழை சற்று கொஞ்சம் ஒரு இரண்டு மூன்று நாட்கள் ஓய்வு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் கனமழை அப்படிங்கிறது சிவியராக நமக்கு ரெயின்ஃபால் ரெக்கார்ட் ஆகும். November twenty six, twenty seven ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டேட், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. நவம்பர் டுவெண்ட்டி ஃபைவ்ல புயல் வந்து உருவாகிடும். November twenty six, twenty seven very very heavy rainfall அப்படிங்கிறது கோஸ்டல் ஏரியாவில் கண்டிப்பாக பதிவாகும். புயல் பற்றின மிக முழுமையான தகவல் கிட்டத்தட்ட ஒரு நைன்டி பர்சன்ட் கொடுத்துட்டோம். இன்னும் அந்த எந்த ஊருன்னு மட்டும் நம்ம சொல்லாமல் இருக்கோம். எந்த ஊருக்கு அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அப்படிங்கிறது எந்த ஊருக்கு போக போக போகுது அப்படிங்கிறத இனி வரும் நாட்களில் சொல்கிறோம். ஓரிரு நாட்களில் உங்களுக்கு அறிவிக்கப்படும். புயலாக மாறி அதுக்கப்புறம் மறுபடியும் வலு குறைந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தமிழக கடற்கரையில் நெருங்கி கரை கடப்பதற்கான வாய்ப்பு அதிகம். காற்றின் வேகம் குறைவு, ஆனால் மழை தீவிரம் மிக மிக அதிகம் அப்படிங்கிறத மறக்காமல் தெரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உங்களுடைய தொலைபேசி நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வரும். அதனால் மறக்காமல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா மாவட்டங்கள் பற்றி நம்ம பேசியிருக்கிறோம். தொடர்ச்சியாக அடுத்தடுத்து வரும் வரும் நாட்களிலும் கனமழை தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கும். நவம்பர் முடிகிற வரைக்கும் மழை உண்டு. டிசம்பர் மாதங்களிலும் ஒரு வலுவான நிகழ்வுகள் காத்துக்கிட்டு இருக்கு. டிசம்பர் முதல் வாரங்களிலும் அடுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறது உருவாக போகுது. அடுத்த புயலுக்கு கூட நம்ம பேர் வச்சாச்சு. இன்னொரு புயல் கூட உருவாகும். அது இந்த முதல்ல இந்த புயல் போகட்டும், அதுக்கப்புறம் உங்களுக்கு அடுத்த புயல் பற்றி நம்ம பேசுகிறோம். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.